Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Somu ஒரு முக்கியமான இடத்த தொட்டிருக்கார். அவங்க நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்னு சொல்லலை, இவங்களும் இவங்களை போகட்டும்னு அப்படின்னு சொல்லலை. ரெண்டு விஷயத்தையும் தெளிவுபடுத்திருக்காங்க. ஒன்று, கூடுதல் இடங்கள் கேட்குறாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லைங்கிறத ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைங்கிறத இன்றைக்கும் டி கே எஸ் இளங்கோவன் சொல்லிட்டார். இப்போ இவர்களுடைய இந்த பேச்சும் இப்போ மதுரையில் நடக்கின்ற நிகழ்வுகளும் எதை வெளிப்படுத்துறது?
அதான் ஒரு படத்தில் சத்யராஜ் வடிவேலு காமெடி வரும். அதை சொல்லுவார் சரளா, கோவை சரளாட்ட வடிவேலு, ஐயா ரொம்ப ஃப்ரெண்டுமா, அவன் என்ன என் குடும்பத்தை ரொம்ப கேவலமாக பேசுவான், பதிலுக்கு நான் பேசுவேன், எங்களுக்குள்ளே அப்படி விளையாண்டுக்குவோன்ட்டு. இப்போ போகிற போக்க பார்த்தா இத்தனை வருடங்களாக சமீபமாக தொடர்ந்து ஒரு கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் திமுக இப்போ அதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அதில் இருந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக அந்த மதுரை வடக்கு பிரச்சனை, அதில் தளபதி வந்து பேசினார்ல, இவங்களுக்கு வந்து பூத்துக்கே ஆள் கிடையாதுன்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப மாணிக்கம் மாணிக்கம் தாகூர் வந்து அவர், அப்புறம் அந்த கரூர் எம்பி இவங்க ஜோதிமணி, அவங்க எல்லாம் எகிரி குதிச்சாங்க இந்த மாதிரி இது இருக்குன்னு. அந்த ஒரு சூழலில் ஆமாம் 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 இப்போ அதை அதை ஒட்டி இப்போ இவர் வந்து ஒரு இவர் ஆதரவாளர்கள் ஒரு இதில் இளைஞர் காங்கிரஸர் அவங்க ஒரு போஸ்ட் ஓட்டிருக்கிறாங்க, மதுரை வடக்கு தொகுதியில் காங்கிரஸ் தான் போட்டியிடுதுன்னு Rahul Gandhi ஃபோட்டோ இது பண்ணி ஃபோட்டோ போட்டு போட்டிருக்காங்க.
தன்மானம் சுயமரியாதை முக்கியம் அப்படிங்கிறாங்க.
ஆனால் மதுரை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சொல்கிறாரு, இது எங்களை கட்சியை கூட்டணியை கெடுக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கிறாங்கன்னு. ஆனால் மாணிக்கம் தாகூர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இளைஞர் காங்கிரஸ் தான் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து நான் பாராட்டுறேன் அவங்கள அப்படின்னு அப்படின்ட்டு.
தன்மானத்தோடு போஸ்ட் ஓட்டிய இளைஞர்களை பாராட்டுறேன் அப்படின்னாரு.
இப்போ பதிலுக்கு வந்து தளபதி ஆதரவாளர்கள் வந்து அவங்க போஸ்டர் ஓட்டிருக்கிறாங்க. இதில் நம்ம இதை பற்றியும் பேசணும். இதுக்கு முன்னாடி இன்னொன்னா, நம்ம சட்டப்படியே எந்த போஸ்டராக இருந்தாலும் அதில் அச்சகத்துடைய பெயர் ஃபோன் நம்பர் இருக்கணும்.
இப்ப ரெண்டு தளபதி தான் இப்ப பிரச்சனை.
ரெண்டுத்துலேயும் அச்சகத்தில் பேர் இல்லை, ஃபோன் நம்பர் இல்லை. இது சட்டப்படி தப்பு. நீதி உயர் நீதிமன்றமே சொல்லியிருக்குது, இது மாதிரி இல்லைன்னா
திமுக போஸ்ட் ஒருத்தரோட பேரோடையே ஒட்டியிருக்காங்க.
பெயர் இருக்குது, அவர் பெயர் இருக்குது, அச்சகத்துடைய பெயர் ரெண்டுத்துலேயும் இல்லை.
ம் ம் ம்
சட்டப்படி தப்பு. இதுக்கு சிறை தண்டனை வரைக்கும் போகும். ஒரு மத்திய அரசுடைய சட்டமும் அந்த மாதிரி இருக்குது, தமிழ் மாநில அரசான சட்டமும் அதில் இருக்குது. ஒருத்தவங்க இந்தியாவையே ஆண்ட கட்சி, ஒருத்தவங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கிற கட்சி. இவங்க சார்பான போஸ்டர் வந்து இந்த அளவுக்கு இருக்குது இல்லையா? இது மாதிரி விஷயத்தில் அவங்க கவனம், இவங்கன்னு இல்லை எல்லா கட்சியுமே கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நம்ம நம்ம இதுக்கு வருவோம். இப்போ இது எந்த லெவலில் அது போயிட்டுருக்குன்னா, இந்த ஒரு டக் ஆஃப் வாருங்கிறது வந்து ஒரு கழுத்து, ஆமாம் ஆமாம் அந்த அளவுக்கு இப்போ மதுரையிலேருந்து இன்னும் பெருசாக பூகம்பம் கிளம்புன மாதிரி தான் தோணுது இந்த போஸ்டரோட ஒரு விஷயத்தை வச்சு பார்க்குறப்ப.
மோ மோதல் ம மதுரையில் மையம் கொண்டுட்டா
இப்போ ஆரம்பத்தில் வந்து என்ன சொன்னாங்க, டெல்லியில் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் ஆட்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி முடித்தார் Rahul Gandhi. பேசி முடிச்சோன்னே வெளியில் வந்து பேசுகிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி சோசியல் மீடியாவில் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு. இன்னைய வரைக்கும் சோசியல் மீடியாவில் விஷயங்கள் போயிட்டு தான் இருக்குது. இந்த இவர் விஜய்க்கு விசில் சின்னம் கிடைச்சதுக்கு அண்ணன் ரொம்ப சவுண்டாக ஊத போகிறாருங்கிற ரேஞ்சுக்கு பிரவீன் சக்கரவர்த்தி இது பண்ணார். இப்போ வந்து வெளிப்படையாக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு மாணிக்கம் தாகூர் ஒன்று. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் மதுரை வடக்கு எம்எல்ஏ தளபதியை வந்து தலைமை கூப்பிட்டு கண்டிச்சிச்சு அப்படின்னாங்க. ஆனால் அவரு அதுக்கப்புறம் அவர் ஆதரவாளரும் போஸ்டர் ஓட்டுறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா இந்த ரெண்டு தலைமையுமே இதை வந்து தெரிஞ்சே விளையாடுறாங்களோ அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்படின்னு நம்ம யூ யூகிக்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை விரைவில் வரப்போகிற வசனம் வந்து கூடா நட்பு கேடாய் முடிந்ததுன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு ஒரு வசனம் வரப்போகுதா?
ஆ இல்லை, அது வந்து திமுக தலைமையிலிருந்து எப்படி வேணாலும் ஒரு ஏற்கனவே அது வந்து அது கருணாநிதி பாணி, அது ஒரு கடுமையான ஒரு வார்த்தைகள்னு சொல்லுவார். திடீர்னு அப்புறம் பார்த்தா கண்கள் பணித்தன இதயம் இனித்ததுன்றவார். இப்போ அதே மாதிரி இவங்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா அது குடும்ப விஷயம், அது ஒரு இது. இப்போ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருந்தாலும் இப்போ ஒருவேளை பிரிந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகமோ அப்படிங்கிறது இந்த போஸ்டர் யுத்தம் அன்னையிலேருந்து தெரியுது. ஏன்னா ஏற்கனவே வந்து Rahul Gandhi க்கு தெரியாமல் அது நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானே பேசியிருக்கிறேன். இங்கே இருக்கிறவங்க பேசுகிறாங்க, திருச்சி வேலுச்சாமி பேசுகிறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பொருட்படுத்தாமல் கவனிக்காமல் இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா திருச்சி வேலுச்சாமி அவர்களே வந்து ராஜீவ்காந்தி கொலை விஷயமாக வந்து ஏகத்துக்கு பேசியிருக்கிறார். அது எந்த ஆமாம் அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறத தாண்டி சுவாரஸ்யமாக இருக்குங்கிறது தான்.
புத்தகமே போட்டிருக்காரு.
ஆனால் பகீர்னு இருக்கும், அதுக்கே நடவடிக்கை எடுக்கலை காங்கிரஸில். சரி, அந்த மாதிரி இவங்க பேசுகிறாங்க போல இருக்கு, அது ஒரு வித்தியாசமான ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி, அதனால் இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா இவர் Rahul Gandhi தான் கூப்பிட்டு ஒரு மூணு மணி நேரம் உட்கார வச்சு பேசுகிறாரு. கடைசியில் வந்த முடிவு என்னன்னா, நீங்கள் சோசியல் மீடியாவில் அதை பற்றி எதுவும் பேச வேணாம், அதை ஆன் the phone முடிச்சிருக்கலாம்.
ம்
இப்போ ஒரு மூணு மணி நேரம் இங்கேருந்து எல்லாரையும் ஃப்ளைட்டில் வந்து பேக்கப் பண்ணி வர சொல்லி
செய்தியாளர் சந்திப்பிலும் கே சி வேணுகோபால் அதை தான் சொன்னார், யாருமே ஊடகங்களில் கூட்டணி குறித்து எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு.
ஆ சொன்னார். இல்லை, நான் சொல்கிற பாயிண்ட் என்னன்னா, அந்த அதுக்காக தான் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா இத்தனை பேரை வந்து ஃப்ளைட்டு சார்ஜ் போட்டு அங்கே கொண்டு வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ திமுகக்கான ஒரு செக்கு வந்து Rahul Gandhi அன்னைக்கே வச்சிருக்கிறாரு. நாங்கள் இது சாதாரணமாக எடுத்துக்கல, ஒரு மூணு மணி நேரம் கூட்டணி நடத்திருக்கிறோம், உள்ளார வந்து எங்களுக்கு தவேக்காவா திமுகவான்லாம் டிஸ்கஷன் நடந்துச்சுங்கிற மாதிரி ஒரு பேச்சு வர்றதுக்கான ஒரு விஷயம் இல்லைன்னா ஆன் the phone தானே, எப்பா எதுவும் பேசாதீங்கன்னு.
சார் இன்னொன்று சொல்கிறாங்க சார், திமுக கூட்டணி ரொம்ப உறுதியாக இருக்குது, நீண்ட காலமாக இருக்கிறாங்க அப்படின்னு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ள ரிசல்ட் கொடுத்த கூட்டணி அவர் சொல்கிறாரு.
அப்போ
ஆனால் திமுகவோட வெற்றி என்பது தனிப்பட்ட வெற்றியே இல்லை, கூட்டணி கட்சிகளால் மட்டும்தான் திமுக ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு தேர்தல்களையும். அது அறுபத்தேழுலையும் தொடர்ந்து அதில் தொடங்கி சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ திமுகவுக்கு காங்கிரஸ் தேவைதான் என்கிற ஒரு கட்டாய நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த காங்கிரஸ் தேவைதான்ங்கிற கட்டாய நிலையை காங்கிரஸ் சரியாக பயன்படுத்தி காங்கிரஸ் திமுகவை இப்போ மிரட்ட தொடங்கிட்டா.
சிம்பிளான விஷயங்க. பெரிய கட்சியாக இருப்பாங்க, கிளைக்கழகம் வரைக்கும் அவங்களுக்கு ஆள் இருக்கும், பெரிய அளவில் லட்சக்கணக்கில் ஒரு தொகுதியில் ஓட்டு வாங்குவாங்க. ஆனால் ஒரு சுயேட்சையை பார்த்து பயப்படுவாங்க. பயம் இல்லை, அது ஒரு முன்னெச்சரிக்கை. என்னன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து அவனுக்கு ஒரு ஒருத்தன் சொன்னால் ஒரு நூறு பேர் ஓட்டு போடுவான்னு வைங்களேன், அவன்கிட்ட எதுக்கு அந்த ஓட்டு அங்கே போகணும்? அவன்கிட்ட பேசி வாபஸ் வாங்க வைப்போம், இல்லை அமைதியாக இருக்க வைப்போம். ஏன்னா ஒரு ஓட்டில் நம்ம ஜனநாயக முறை எப்படி, அதனால் இது வந்து ஒரு பயப்படுறது அப்படிங்கிறது இல்லை. ஒரு வேட்பாளர் வந்து மற்ற எல்லா வேட்பாளரை பார்த்து தான் அது வந்து முன்னெச்சரிக்கையாக இருப்பார். இப்போ விஜயை பார்த்து கூட வந்து அதிமுக க ஒரு முன்னெச்சரிக்கைன்னு தான் சொல்லணும். திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் பயம்னு சொல்ல முடியாது. என்னன்னா இந்த கொடியை பார்த்து இது பண்ணது கூட சொன்னது காரணம் என்ன, விஜய் வந்து தனியாக நின்று தொகுதிக்கு நாற்பது சதவீதம் வாங்கி இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிச்சு அப்படியே அவர் வந்து பிரதமர் ஆயிடுவாருங்கிற நம்பிக்கையெல்லாம் யாருக்கும் கிடையாது. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இவ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஓட்டு வாங்கி பிரிச்சுட்டா என்ன பண்ணுறது, வா வா எங்கள் கூட்டணிக்கு வா, நாங்கள் ஒரு அஞ்சு பத்து சீட்டை தரோம் எடுத்துக்க அப்படின்னு சொல்கிற அதுதான். அப்போ அந்த மாதிரியான ஒரு பயம் வந்து காங்கிரஸ் மேலேயும் அதை முன்னெச்சரிக்கை, அந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை உணர்வு வந்து திமுகவுக்கு இருக்கும். ஆனால் ஏன்னா அதை தாண்டிலாம் வந்து காங்கிரஸுக்கு ஒன்றும் கிடையாது.
அந்த
இப்போ இதோட இது தனியாக நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நாற்பத்தொரு பர்சன்டேஜ் எடுத்து தோத்துச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தனியாக நின்றுச்சு, அப்போ பத்தொம்போது சம்திங்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்றுச்சு, நாலு புள்ளி மூணு காங்கிரஸ்.
காங்கிரஸை சொல்கிறீங்க.
ஆக அந்த காங்கிரஸுடைய வாக்கு சதவீதம் இவ்வளோ தான். இவ்வளோ பேசுகிறாருல மாணிக்கம் தாகூர், இவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் தனியாக இருந்தப்போ எத்தனை ஓட்டு வாங்கினார்? ஒட்டுமொத்த தொகுதிக்கு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தாறாயிரம் வாங்கினார். என்ன அதே மாதிரி ஒரு மதுரை வடக்கு பற்றி பேசுகிறாருல்ல, அந்த மதுரை வடக்கில் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் எத்தனை ஓட்டு வாங்கினாங்க? எதுவும் ஒன்றும் கிடையாது. இது என்ன அப்படின்னா, ஒரு நம்ம வந்து ஒரு ஐநூறு வாக்கான ஒரு ரேடியோ வச்சு
அப்போ குறைந்த வாக்கு வாக்கு எவ்வளோ இருக்குது? இப்போ தளபதி சொல்ல மாதிரி ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுலாம் முக்கியம் இல்லை. அந்த ஓட்டாக இருந்தாலும் அந்த வாக்கை தக்க வைக்க வேண்டிய ஒரு நெருக்கடியில் திமுக இருக்குது. அதனால தான் காங்கிரஸ்கிட்ட சமரசமாக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறீங்க.
இருக்கு. சின்ன சின்ன விஷயம் என்னன்னா, அந்த வாக்கு வங்கிக்கு ஏற்ற அளவு தான் சீட்டு கொடுப்பாங்க. இவங்க அதை மீறி எதிர்பார்க்குறப்ப தான் பிரச்சனையாகுது. பிரேமலதா தேமுதிக மாதிரி வேற ஒன்றும் இல்லை.
பேசலாம், தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம். சோமு, இன்றைக்கு இந்த நிலைமை என்பது கூட்டணி தேவைங்கிற நெருக்கடியில் ரெண்டு கட்சிக்குமே இருக்கிற சூழலில் வலுவான கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணியை நாங்கள் அமைச்சிட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். இப்போ திமுக ஏற்கனவே திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மதுரையை பொறுத்த வரைக்கும் ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து திமுக காங்கிரஸ்ன்னு ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அங்கே தொடங்கியிருக்கிறது அந்த கூட்டணிக்குள்ளே சலசலப்பை மட்டும் இல்லை, தேர்தலில் வெற்றியை பாதிக்கிற அளவுக்கும் போகுமா?
இப்போ இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் விஷயம் வந்து ரெண்டு விதத்தில் பாதிக்கும். ஒன்று, இப்போ தேர்தலுக்கு தேர்தல் பார்த்தீங்கன்னாலே இவங்க இந்த மாதிரி தான் நாங்கள் வேறு கூட்டணி போகிறோம், ஆட்சியில் பங்கு வேணும், அது இதுன்னு சொல்லிகிட்டே தான் இப்போ இது பண்ணுவாங்க. நீங்கள் கூகுள்லேயே போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு தேர்தல்லையும் காங்கிரஸுடைய அந்த கட்சி தலைவர்கள் என்னென்ன பேசுனாங்க என்னன்னு, இதெல்லாம் சீட்டுக்காக பேசுகிறது தான் அதுன்னு. ஆனால் இந்த தர என்னன்னா அது வந்து லிமிட்டை மீறி போயிடுச்சு. இந்த சாப்பாட்டில் லிமிட்டு சாப்பாடு அன்லிமிட்டு அப்படிம்பாங்கல்ல, அது அன்லிமிட்டு சாப்பாடை மீறி போயிடுச்சு இவங்களுடைய வார்த்தைகளும் இதுவும். இப்போ இது என்னென்னா மேலிடத்தில் மட்டும் இல்லாமல் அடிமட்ட தொண்டர்கள் அளவுலையும் இது வந்து ஒரு ஒவ்வாமையாக ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்ப இந்த திமுகவுடைய ஓட்டு காங்கிரஸுக்கு வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதே மாதிரி காங்கிரஸுக்கு இருக்கிறது ஒரு குறைந்தபட்ச ஓட்டாக இருந்தாலும் அது திமுகவுக்கு போகுமா அப்படிங்கிறது இது வெற்றியை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒன்று. இன்னொன்று, எப்பப்பெல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து திமுகவை நெருக்கி அதிக சீட்டு வாங்குதோ அப்போல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு சீட்டில் காங்கிரஸ், ரெண்டு சீட்டு கம்மி திமுக தோல்வி அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அறுபத்தி மூணு பேர் கருணாநிதி சொன்னார், அது தோல்வி. இப்போ இந்த ரெண்டு எது அதுக்கான காரணம் வந்து என்னென்னா அந்த ஒரு அதிருப்தி தொண்டர்கள்ட்ட இருக்கு, இவங்க என்ன இவ்வளோ சீட்டு வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது, அந்த உழைக்கிறது இல்லை பரஸ்பரம் ஓட்டு மாறுதுங்கிறது இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் சிக்கல் இருக்குது. ஒருவேளை இதே கூட்டணியில் காங்கிரஸ் இருந்து காங்கிரஸ் வந்து இருபத்தஞ்சுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, சரி ஒரு மூணு சேர்த்து இருபத்தெட்டு அப்படின்னு வர்றாங்க DMK இல்லைன்னா, ஏன்னா அப்படி ஒரு தகவல் வருது, முப்பதுங்கிற அளவுக்கு வருது, ஒரு இருபத்தெட்டாவது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல். இப்போ டெல்லிக்கு போய் Rahul Gandhi கனிமொழி பேசுனாங்க இல்லையா, அப்போ அதை வச்சு வரக்கூடிய ஒரு தகவல் அது. மந்திரி சபை இடம்லாம் ஒதுக்க மாட்டோம் ஒத்துக்க மாட்டோம், சீட்டு வந்து கூடுதலாக தர்றதுக்கான இதை அதை முடிவு பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியானது. அப்படி கொடுத்தாங்கன்னா என்ன சிக்கல்னா, இப்போ ஏற்கனவே சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, அப்புறம் ஒவ்வொரு கட்சியுமே தங்களுக்கு உரிய இடம் வேணும். போன தடவை வந்து இந்த பிஜேபி எதிர்ப்புன்னு ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி சேர்த்துட்டீங்க, இந்த தடவை எங்களுக்கான இடம் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ காங்கிரஸுக்கு கொடுத்துட்டாங்கன்னா மீதி எல்லாத்துக்கும் கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க வந்து வேறு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி அப்படிங்கிறது வந்து கலகலத்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போடைய ஒரு யதார்த்த நிலையாக தோணுது.
நிறைவு கருத்து சோமு.
இப்போ இருக்கிற அக்னீஸ்வரன் சார் சொல்கிறது சரியான ஒரு பார்வையாக தான் எனக்கு படுது அவங்களுடைய ஒரு சூழல். அப்புறம் நான் சொல்ல வந்த விஷயம் வந்து முக்கியமாக என்னென்னா, இந்த மதுரை போஸ்டரில் சொன்னல, அதில் காங்கிரஸ் ஒட்டின போஸ்டரில் தான் பிரிண்டர் நேம் இல்லை, திமுக ஒட்டின போஸ்டரில் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ ஒரு சகோதரர் சொன்னார் ஒரு விஷயம், இந்த டபுள் இன்ஜின் மேட்டருக்குன்னு ஒட்டினாங்கல்ல போஸ்டர், அதில் DMK, அதில் எதுலேயுமே வந்து நம்பர் இல்லை, அதாவது எப்படின்னா அச்சகத்துடைய பெயர் இல்லை அப்படின்னு.
அச்சகத்து பேர் இல்லை.
நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயந்தான். ஒன்று மத்தியில் வந்து இவங்க ஆண்ட கட்சி, இன்னொன்று மாநிலத்தை ஆளுங்கட்சி, இவங்க சட்டத்திட்டத்தை மதிக்கணும் அப்படிங்கிறது தான்.
நிறைவு கருத்தா இந்த சலசலப்பு என்பது தேர்தல் வெற்றியை பாதிக்குமா? எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நிச்சயம் பெரிய பெரிய அளவில் வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா தொண்டர்கள்ட்ட ஏற்படக்கூடிய அந்த பிளவு இருக்குல்ல, திமுக காங்கிரஸ் பிளவு. இப்போ மறுபடியும் இவங்க கூட்டணி வச்சிருந்தால், அந்த கூட்டணியை தொடர்ந்தால் கூட, ஏன்னா தொடர தொடருமா இல்லையாங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டாங்க ரெண்டு தரப்புலையும்.
நன்றி
அப்படிங்கிற ஒரு சூழலில் அது தொடர்ந்தாலும் ரெண்டு தரப்புக்குமான அந்த தொண்டர்களுடைய மன விலகல் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்துங்கிறது உண்மை.
நன்றி.